வராக்கடன் பிரச்சனை உச்சத்தில் இருக்கும் நேரத்தில் இந்தியாவின் பெரு முதலாளிகளை வெளிநாடுகளுக்கு தப்ப விட்டதில் பாஜக தலைவர்களின் பங்கு முக்கியமானது. லலித் மோடி தப்பிக்க சுஷ்மா ஸ்வராஜும் மல்லையா தப்பிக்க அருண் ஜேட்லியும் காரணம் என்பது தப்பி சென்றவர்களே தந்த வாக்குமூலம். இந்தியாவின் முக்கியமான சமூக செயற்பாட்டாளர்களை அர்பன் நக்சல் என்ற போலி குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்தது மோடி தலைமையிலான பாஜக அரசு. வரவர ராவ், கௌதம் நவ்லகா, சுதா பரத்வாஜ், அருண் பெரேரா மற்றும் வெர்னன் கொன்சால்வேஸ் ஆகியோரை கைது செய்து வீட்டு காவலில் வைத்து மாற்றுக் குரல்களை ஒடுக்கியது மோடி அரசு. அரசாங்கத்தையும் பாஜகவையும் எதிர்த்து கேள்வி கேட்ட பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதற்கு முன்பே கோவிந்த் பன்சாரே, நரேந்திர தபோல்கர், கல்புர்கி என பாஜக அரசு கொன்றொழித்த சமூக செயற்பாட்டாளர்கள் பலர். டெல்லி பல்கலைக்கழகத்தின் புகழ்பெற்ற பேராசிரியர் சாய்பாபா பல ஆண்டுகளாக கேட்க கேள்வியின்றி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். புகழ்பெற்ற சமூக செயற்பாட்டாளரும் அம்பேத்கரின் பேத்தியை திருமணம் செய்தவருமான ஆனந்த் டெல்டும்டேவை கைது செய்ய தொடர் நெருக்குதல் கொடுத்து கொண்டிருக்கின்றனர். அம்பானிக்கு ரஃபேல் ஒப்பந்தம், அதானிக்கு ஆஸ்திரேலிய சுரங்கம் என கார்ப்பரேட்டுகளுக்கு மக்கள் பணத்தை கிரயம் செய்து தரும் வேலையை மட்டும் மிக சரியாக செய்து வருகிறார் மோடி. மேக் இன் இந்தியா ஒரு உலகளாவிய திட்டம் என்று மோடி செல்லும் நாடுகளிலெல்லாம் பேசி வருகிறார். ஆனால் ரஃபேல் திட்டத்தில் இந்தியா 108 விமானங்களை தயாரிக்கும் என்று காங்கிரசால் போடப்பட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்துள்ளது மோடி அரசு.